வணக்கம் நண்பர்களே. இன்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இன்றைய சூரிய உதயம் அஞ்சு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் புதுச்சேரி அடிப்படையிலே சொல்லியிருக்கிறேன். இன்றைய சூரிய அஸ்தமனம் ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் மாலை. சந்திரோதயம் பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு பிஎம். சந்திரனுடைய அஸ்தமனம் பத்து ஐம்பத்தி இரண்டு பிஎம் வரை. விஸ்வாவசு வருடம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் தேய்பிறை திதி, தேய்பிறையிலே சஷ்டி திதி இன்று மதியம் ரெண்டு மணி நாற்பத்தி ஏழு பிஎம் வரை இருக்கிறது. பிறகு சப்தமி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரவு ஒரு மணி ரெண்டு நிமிடம் வரை இருக்கிறது. பூரட்டாதி பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். யோகம் விஷ்கம்ப நாம யோகம் ஒன்பது மணி முப்பத்தி நாலு வரை இருக்கிறது. பிறகு பிரித்தி நாம யோகம். கரணம் வடிசை கரணம் ஒன்பது முப்பத்தி நாலு வரை காலை வரை இருக்கிறது. சாரி, கரணம் வந்து வணிசை கரணம் ரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. பிறகு பத்திரை கரணம் இரவு ரெண்டு பதினைந்து அதிகாலை வரை இருக்கிறது. பிறகு பவகரணம் இருக்கும். இன்றைய ராசி கும்பராசியை அமிர்தாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடியது. இன்று இரவு ஒரு மணி ரெண்டு நிமிடம் வரை மரண யோகம் இருக்கிறது என்பதை தெரிவித்து இன்றைய கிரக நிலைகள் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். தற்போதைய லக்னம் மிருகசிரீஷம் மிதுன லக்னத்தில் இப்போது செல்கிறது. சூரியனும் மிருகசிரீஷ நட்சத்திரத்திலே மூன்றாம் பாதத்தில் செல்கிறார். அது மிதுன ராசியில் சொல்வது. சந்திரன் சதய நட்சத்திரத்திலே செல்கிறார். இந்த அதேபோல் செவ்வாய் பகவான் கேதுடைய அந்த மகம் நட்சத்திரத்திலே செல்கிறது செவ்வாய் பகவான். புதன் வந்து புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தை இருக்கிறார். புனர்பூசம் குருவுடைய அதிபதியாக இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலே இருக்கிறார். அதே போல் சுக்கிர பகவான் பரணி நட்சத்திரத்திலே பரணி நட்சத்திரத்திலே இருக்கிறார். அதே போல் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே இருக்கிறார். ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் கும்பர கும்பத்திலே இருக்கிறார். அதேபோல் கேது பகவான் உத்தர நட்சத்திரம் சிம்மராசியிலே இருக்கிறார் என்பதை தெரிவித்து அடுத்து நாம் பார்க்க இருப்பது இன்றைய கிரக நிலை. கிரக நிலையுடைய ஒரு சுருக்கமாக மேஷத்திலே சுக்கிர பகவான் மேஷத்திலே சுக்கிர பகவான், மிதுனத்திலே சூரியன், புதன், குரு, சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் இருக்கிறார். அடுத்து நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசியிலே கேது பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறார். அடுத்து கும்பராசியிலே ராகு பகவானும் சந்திர பகவானும் சஞ்சரிக்கிறார்கள். மீனத்திலே சனி பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை சொல்லி இன்றைய ராகு காலம் மூணு மணி மூணு மணி பிற்பகல் மூணு மணி நாலரை மணி வரை இருக்கிறது. அதேமாதிரி யமகண்ட வேலை ஒன்பது பத்தரை இன்று. குளிகை காலம் பனிரெண்டு ஒன்றரை. துர்முகூர்த்தங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த வேலை செய்யக்கூடிய எட்டு இருபது எட்டரைலேருந்து ஒன் ஒன்பது மணி வரை துர்முகூர்த்தம். ரெண்டாவது எட்டரை மணியிலிருந்து இரவு எட்டரை மணியிலிருந்து பத்து ஐம்பத்தி ஏழு வரை சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும். அதேமாதிரி அபிஜித் முகூர்த்தங்கள் என்று சொல்லக்கூடிய இரவு பத்து ஐம்பத்தி ஏழுலேருந்து இரவு ஒன்று இருபத்தஞ்சி வரை இருக்கிறது என்பதை தெரிவித்து இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று கேட்டீர்களா?
இன்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பதினேழாம் தேதியை மட்டும் பார்க்கும்போது பல்வேறு சோதனைகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அங்கே ஆறாவது மாதம் ஆறாவது மாதமாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பாக இருக்கிறது. வருடத்தின் முதல் பகுதி அந்த இருபதுன்னு சொல்லுவோம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இருபத்தஞ்சி பணம் மட்டும் தங்காது, பணம் பண பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் தண்ட செலவுகளை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. பொதுவான பலன் இது என்பதை தெரிவித்துக்கொண்டு இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்க வேண்டும் என்று இறை பேராற்றலை வணங்கி உங்கள் குலதெய்வத்தையும் நீங்கள் வணங்கி இப்பொழுது நீங்கள் உங்களுடைய நாளை தொடங்குங்கள். உங்களுக்கு எல்லாம் நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கூறி வாய் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக செல்ல வேண்டும்.